நம்ம வந்து இப்போ வித்தியாசமான அடை பண்ண போகிறோம். ரவையை வந்து ஒரு அரை மணி நேரம் வந்து ஒரு அரை டம்ளர் ரவையை ஊற வச்சுருக்கேன். அதே மாதிரி ஜவ்வரிசி ஒரு கைப்பிடி அளவு எடுத்து ஊற வச்சுருக்கேன். இதை ரெண்டையுமே வந்து மிக்சி ஜாரில் நம்ம சேர்த்துக்கணும். இப்படி ஊற வச்சு பண்ணும்போது உங்களுக்கு வந்து நல்லா சாஃப்டாக இருக்கும். இதுக்கு தேவையான உப்பையும் இதிலே போட்டுடலாம். இதுக்கு உப்பையும் போட்டுடலாம். போட்டு அரைச்சிட்டு வந்துடலாம். இப்போ நம்ம அரைச்சதை ஒரு பாத்திரத்தில் ஊற்றிக்கலாம். இப்போ இதோட வந்து கேரட் வந்து இந்த மாதிரி துருவி வச்சுருக்கேன், அது கொஞ்சம் போட்டுக்கலாம். இது வந்து சொரக்காய், உங்களுக்கு என்ன காய் விருப்பமோ நீங்கள் போட்டுக்கலாம். அது கொஞ்சம் துருவி வச்சுருக்கேன். இது வந்து குடமிளகா, அதோட வந்து இந்த சில்லி ஃப்ளெக்ஸ் வந்து கொஞ்சோண்டு போட்டுக்கிறேன். இப்போ எல்லாமே சேர்த்து கலந்துடுங்க. இப்போ இதில் கொஞ்சம் தண்ணி விட்டுக்கலாம். இப்போ இதில் மல்லித்தழை கொஞ்சோன்னு, இதில் சின்ன வெங்காயம் வந்து கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் இதில் போட்டுக்கலாம். பாருங்கள், நம்ம வந்து அடை ஊற்றுற பதத்துக்கு இருக்குது. இப்போ அடை வந்து இந்த மாதிரி குட்டி குட்டியாக நான் ஊற்ற போகிறேன். தீயை வந்து சிறு தீயிலே வச்சு தான் நம்ம வேக விடணும். அப்போ தான் நல்லா உள்ளே கூடி நல்லா வேகும். இப்போ மூடி வச்சிடலாம். பாருங்கள், சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. அப்படியே திருப்பி போட்டுக்கலாம்.
டிஃபனுக்கு வந்து இந்த மாதிரி வித்தியாசமாக ட்ரை பண்ணுங்கள். இதோட தக்காளி சட்னி வச்சு அரைச்சிங்கன்னா சூப்பராக இருக்கும். தக்காளி சட்னி, கார சட்னி எல்லாமே நல்லாயிருக்கும். இப்போ திருப்பி கொஞ்சம் லேசாக எண்ணெய் விட்டுட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் மூடி வச்சுருங்க. நல்லா ரோஸ்ட் ஆயிரும். பாருங்கள், திருப்பி போட்டுக்கலாம். சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இந்த மாதிரி அடை வந்து காலைல டிஃபனுக்கு, சாயந்தரம் ஈவினிங்கெல்லாம் பண்ணி கொடுத்தீங்கன்னா விரும்பி சாப்பிடுவாங்க. நம்ம சேனலை எல்லோரும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.
குடு. சாப்பிடு, உட்காரு. சாப்பாடு கொடுத்தா சாப்பிடணும் டக்கு டக்குன்னு. உட்காந்து முதல்ல.